திரைப்பட பாடல்களில் நம்மையெல்லாம் விண்ணோடும் முகிலோடும் விளையாட வைத்த பின்னணி பாடகர் சி எஸ் ஜெயராமனின் கதையை பத்தி தான் பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, Hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க பதிவிற்குள் போகலாம். பராசக்தி என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற கா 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 நெஞ்சி பொறுக்குதில்லையே மற்றும் புதையல் திரைப்படத்தில் இடம்பெற்ற விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே ஆகிய பாடல்களை பாடிய சிதம்பரம் சுந்தரம் பிள்ளை ஜெயராமனின் பிறந்த நாள் ஜனவரி மாதமான இந்த மாதம் ஆறாம் தேதி கொண்டாடப்பட்டது. அவர் பிறந்த இந்நன்னாளில் அவரின் சிறப்புகளை பகிர்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். யார் இந்த பின்னணி பாடகர் சி எஸ் ஜெயராமன் என்று பார்ப்போமானால், பிரபல கர்நாடக பாடகர் சிதம்பரம் சுந்தரம் பிள்ளையின் மகனாக ஜனவரி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிறந்தவர் ஜெயராமன். அதனால் இவரது முழு பெயர் சிதம்பரம் சுந்தரம் பிள்ளை மகன் ஜெயராமன் என்பதாகும். அதை சுருக்கி சி எஸ் ஜெயராமன் என அழைக்கப்படுகிறார். முன்னாள் திமுக தலைவரும் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதி அவர்களின் முதல் தாரமான பத்மாவதியின் அண்ணனும் கலைஞரின் மைத்துனராகவும் அறியப்படுகிறார். பின்னணி பாடகர் சி எஸ் ஜெயராமன் தனது தனித்துவமிக்க குரலின் மூலம் தமிழ் சினிமாவில் பல ஹிட் பாடல்களை பாடியுள்ளார். பாடலை சொன்னால் அது இவர் பாடியதா என்று சொல்லும் அளவுக்கு அவரது குரலுக்கு அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய மவுசு இருந்தது. ஏ எஸ் ஏ சாமி என்று அழைக்கப்படும் மூத்த திரைக்கதை எழுத்தாளர் மூலமாக கலைஞர் அவர்களுக்கு திரைத்துறையில் எழுத்தாளராக வாழ்க்கையை தொடங்கி வைத்தவர் பின்னணி பாடகர் சி எஸ் ஜெயராமன் ஆவார். பாடகர் சி எஸ் ஜெயராமன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு கிருஷ்ணலீலா என்னும் திரைப்படத்தில் நடிகராக அறிமுகமானார். அதன் பின்னர் பக்த துருவன், நல்ல தங்கால், லீலாவதி, சுலோச்சனா, பூம்பாவை போன்ற சில படங்களில் முக்கிய நடிகராக நடித்தார். அப்படியே இசையை பயின்று வந்த பாடகர் சி எஸ் ஜெயராமன் நாம் மற்றும் இரத்த கண்ணீர் ஆகிய திரைப்படங்களின் மூலம் இசையமைப்பாளராகவும் அவதாரம் எடுத்தார். அதன் பின்னர் இவரது தனித்துவமான குரல் வளம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பராசக்தி என்ற திரைப்படத்தில் கவிஞர் உடுமலை நாராயண கவி எழுதிய பாடலான கா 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 ஆகாரம் உண்ண எல்லோரும் ஒன்றாக அன்போடு ஓடி வாங்க என்னும் பாடலையும் அதே திரைப்படத்தில் நெஞ்சி பொறுக்குதில்லையே என்னும் பாடலையும் பாடினார். அதன் பின்னர் புதையல் என்ற திரைப்படத்தில் இவர் பாடிய அலைப்பாயும் கடலோரம் இளமான்கள் போலே, அலைப்பாயும் கடலோரம் இளமான்கள் போலே, விளையாடி இசை பாடி விழியாலே உறவாடி இன்பம் காணலாம். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சும் கலை அழகே இசையமுதே இசையமுதே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே என்ற இந்த பாடலும் தனது சொந்த இசையில் இரத்த கண்ணீர் என்ற திரைப்படத்தில் குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது ஆகிய இவரின் இந்த பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் பட்டைய கிளப்பி மெகா இட்டடித்தன. மேலும் தெய்வ பிறவி என்னும் சிவாஜி கணேசன் நடித்த திரைப்படத்தில் தன்னைத்தானே நம்பாதது சந்தேகம் என்னும் பாடலையும் அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம் என்ற பாடல், மேலும் களத்தூர் கண்ணம்மா திரைப்படத்தில் சிரித்தாலும் அழுதாலும் நிலை ஒன்றுதான் என்னும் பாடலையும் பாடிய சி எஸ் ஜெயராமன் பாவை விளக்கு என்னும் படத்தில் காவியமா நெஞ்சம் ஓவியமா என்னும் பாடலையும் பாடி பிரபலமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் திரையுலகில் தனக்கென ஒரு தனி குரல் வளத்தையும் தனி ரசிகர்கள் பட்டாளத்தையும் வைத்திருந்த பழம்பெரும் பின்னணி பாடகர் சி எஸ் ஜெயராமன் அவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.